ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை சுக்கா செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாலு முட்டை எடுத்திருக்கேன். அதை உடச்சி ஊற்றிக்குவோம். நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிக்குவோம். உப்பு இந்த முட்டைக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நாலு முட்டைக்கு. பெப்பர் பொடி கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பீட் பண்ணிக்குவோம். மஞ்சள் பொடி சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இந்த மஞ்சள் பொடி பெப்பர் சேர்த்தா அந்த ஸ்மெல்லு போகும். அதனால் ஃபஸ்ட்டே கொஞ்சம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கணும். ரொம்ப நுர வர்ற அளவுக்கு வேண்டாம், ஆனால் நல்லா கலக்கிற மாதிரி. இந்த அளவுக்கு கலக்கிட்டால் போதும். ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். வந்து நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி தடவி விட்டுக்கணும். இந்த மாதிரி தடவி விட்டுறணும். அந்த பீட் பண்ணி வச்சுருக்க முட்டையை அதில் ஊற்றிக்குவோம். அதை மூடி போட்டு மூடிட்டு ஒரு சட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். அது சூடாகுது. அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே இந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்து அதில் வச்சிடணும். வச்சுட்டு மூடி வச்சுருவோம். பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கு ஏதாவது வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்தா தெரிஞ்சிடும் வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இப்போ ஆறினோடனே எடுத்துக்குவோம். கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறமா இப்படி சுற்றி கத்தியை வச்சு இப்படி எடுத்து விட்டுறணும். இந்த இப்படி எடுத்தாலே வந்துடும். இந்த ஓரங்கள்லாம் வந்து பீஸ் போட்டுருவோம். ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி பீஸ் போட்டுக்குவோம்.
இந்த மாதிரி போட்டுக்குவோம். இந்த மாதிரி முட்டை டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லாம் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது முட்டை மாதிரியே தெரியாது, குழந்தைங்கள்லாம் கண்டே பிடிக்க முடியாது. இந்த மாதிரி எடுத்துக்குவோம். வந்து பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். எடுத்து ஒரு ஃபோர்க் எடுத்து குத்தி பார்க்கலாம். ரொம்ப நேரம் வேக விட்டால் ஹார்டாயிரும், இந்த மாதிரி சாஃப்டாக இருக்காது. இப்போ ரெடி பண்ணிக்குவோம். சட்டி சூடாயிருக்கு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், பொன்னிறமாக வர வர வதங்கட்டும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வர வதக்கி விட்டுக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பை போட்டுருவோம், அப்போ தான் தக்காளி சீக்கிரம் வதங்கும். அதனால் போய் போட்டுருவோம். முட்டைக்கு ஏற்கனவே நம்ம போட்டு கலக்கியிருக்கோம், அதனால் அந்த கிரேவிக்கு மட்டும் போட்டுக்குவோம். மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா பொடி கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் பட்டை எதுவுமே சேர்க்கலை, இந்த பொடி மட்டும்தான் சேர்க்குறேன் ஃப்ளேவருக்காக. மல்லிப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலே ஒரு நிமிஷம் அப்படி கிண்டி விட்டுக்கிறேன். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்குவோம். நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போய் கிரேவி மாதிரி வரட்டும்.
மூடி வச்சிருவோம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இந்த நறுக்கி வச்சுருக்க முட்டை பீஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். இது அப்படியே ரெண்டு நிமிஷம் அதிலே வச்சு இந்த மசாலாவில் எல்லாம் சேர்ற மாதிரி முட்டையில் மசாலா எல்லாம் சேரணும். அது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுக்குவோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கிரேவியாக இறக்கிக்கிட்டா இந்த மாதிரி சுக்காவாக செஞ்சோன்னா எல்லா வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பெப்பர் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு தவணை கிண்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி முட்டையில் செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. முட்டை சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. முட்டைனே தெரியாது குழந்தைங்களுக்கு. இது வந்து மட்டன் சுக்கா டேஸ்ட்லேயே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.